Tnnews24 நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்மளுடைய முதல்வர் அவர்கள் ponmudi சொன்னதையும் துரைமுருகன் சொன்னதையும் நியாயம், அதுதான் சரி அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாரு. அதாவது விடியல் பயண திட்டங்கள், விடியல் திட்டங்கள்னு நிறைய அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க பெண்களுக்காக. அதில் இந்த இலவச பஸ்ஸில் இருந்து நிறைய திட்டங்களை சொல்கிறாரு. அதில் யார் அதிகமாக பயனடைந்திருக்காருன்னு பார்த்தீங்கன்னா பட்டியலின பெண்கள்னு சொல்கிறாரு. அப்போ என்ன சொல்ல வர்றாரு இவர்? பட்டியலின பெண்கள் தான் அந்த மாதிரி தகுதியான மகளிர் அந்த லிஸ்ட்டில் வராங்களா, இல்லை அவங்களுக்கு தான் எதுவுமே கிடைக்காம இருக்கா, இல்லை அவங்க தான் வந்து இந்த மாதிரியான விஷயங்கள்ல கையேந்தி நிற்கிறாங்களா அப்படிங்கிறத அவர் வந்து விளக்கணும். இத்தனை வருடங்களாக திராவிட ஆட்சி நடந்தும் கூட இன்றும் பட்டியலின மக்கள், அது பட்டியலின பெண்கள் இலவசங்களை நம்பித்தான் வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறத அவர் ரொம்ப தெளிவாக சொல்றாரு. இதுக்கு முன்னாடி ponmudi அவர்கள் ஓசி பஸ்ன்னுலாம் சொன்னார். துரைமுருகன் அவர்கள் என்ன சொன்னார்னா, அந்த காசு இருந்துச்சுன்னா நீங்கள் பஸ்ஸில் தனியாக போகலாம், உங்களுக்கு பிடிச்சதை செய்யலாம், அதை செய்யலாம், இதை செய்யலாம், என்னென்னமோ சொன்னார் பெண்கள் எல்லாம். இப்படி இவங்க திருப்பி திருப்பி இலவசத்தை கொடுத்துட்டு பெண்களை கேவலப்படுத்தும் செயலை மிக அழகாக செய்கிறாங்க. இப்போ நம்ம ponmudi இப்போ ஒரு விஷயத்த பேசியிருந்தார், சைவம் வைணவம்னு சொல்லிட்டு ஒரு ரொம்ப அசிங்கமாக மிக கேவலமான ஒரு கமெண்ட்டை கொடுத்திருந்தார். ஆனால் அது யாரை பற்றி சொல்லியிருக்காருன்னா இந்து பெண்கள், இந்துக்களை பற்றி தான் அவர் சொல்லியிருந்தார். இது முதல் தடவை அல்ல. சனாதனத்தை ஒழிப்போம்னு என்னைக்கு அவர் udhayanithi அவர்கள் ஆரம்பிச்சு வச்சாரோ அன்னையிலிருந்து நாள் தவறாமல் பொழுது போய் பொழுது விடிஞ்சா இவங்க சனாதன தர்மத்தையும் இந்துக்களையும் கேவலப்படுத்துவது தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இதில் எந்தவித கோபமும் படாமல் ஒரு ஒரு அசாத்திய, என்ன சொல்றது, ஒரு அமைதியான ஒரு இதில் இருக்கிறது யாருன்னா தமிழகத்தை சேர்ந்த இந்துக்கள் தான். யாரும் இதை பற்றி கவலைப்படலை. அவங்களுக்கு வேண்டியது என்ன, எனக்கு இலவசத்தை கொடுத்தியா, சோத்தை போட்டியா, டாஸ்மாகில் சரக்கு கிடைச்சதா போதும் எங்களுக்கு. எங்களை பற்றி சொன்னா என்ன, எங்கள் மதத்தை பற்றி சொன்னா என்ன, இல்லை எங்கள் குலத்தை பற்றி சொன்னா என்ன, எங்கள் கலாச்சாரத்தை, பாரம்பரியம் எதை பற்றி வேணாலும் நீ பேசிட்டு போ, எங்களுக்கு தேவையான குவார்ட்டரும் கோழி பிரியாணியும் நீ கொடுத்துட்டா நாங்கள் எதுவும் பேச மாட்டோம் அப்படிங்கிற ரீதியில் ஒரு அமையான அமைதியில் இருக்கிறாங்க. சில பேர் பொங்கி எழுந்து கொண்டிருக்கிறார்கள். அவர் என்ன பண்ணிட்டாங்க, உடனே டக்குன்னு எலெக்ஷன் வருது இல்லையா, அவரை வந்து பதவியிலிருந்து மட்டும் எடுத்திருக்கிறாங்க. அதாவது அரசியல பதவியிலிருந்து இல்லை, அவருடைய கட்சி பதவியை நீக்கியிருக்காங்க. ஆனால் பதவியை விட்டு தூக்கலை, மந்திரி பதவியில் நீடிக்கிறார். மற்றபடி அவர் எப்பயும் போல இருப்பார். நம்ம சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி பேசினப்ப என்னாச்சு, கொஞ்ச நாள் கட்சியை விட்டு வெளியே அனுப்புறாங்க, திருப்பி கூப்பிட்டுக்கிட்டாங்க. அதே ponmudi அவர்களுக்கும் திரும்பவும் நடக்கும். அவர் இல்லாமல் எப்படி அங்கே ஆட்சி நடக்க முடியும்? இது மாதிரி பல பேர் பலவிதமாக பேசியிருந்தாலும் அவங்க மேலே ஒரு வழக்கு கூட இல்லை. ஆனால் ஒரு சவுக்கு சங்கர் அவர்கள் ஒரு பெண் கான்ஸ்டபிளை சொன்னாங்க, பெண் கான்ஸ்டபிள் ஏதோ பேசினாருன்னு சொல்லிட்டு உள்ள தூக்கி வச்சு குண்டாஸ் போட்டு அவரை கொடுமைப்படுத்துனாங்க. அது மாதிரி நிறைய பேரை வந்து இவர்கள் கட்சியில இல்லாதவங்களெல்லாம் பெண்ணை பத்தி பேசுறாரு, பெண்ணை பத்தி பேசுறாருன்னு தூக்கி உள்ள வச்சாங்க. ஆனா அவங்க கட்சியில இருக்க பெண்கள் வந்து கொஞ்சம் கூட வெக்கம், மானம், சூடு, சொரணை எதுவுமே இல்லாம இதை சப்போர்ட் பண்ணி வேற பேசிக்கிறாங்க. இதுக்கு அவங்க பேசலையா இவங்க பேசலையா, ஒரு தவறு இன்னொரு தவறுக்கு வந்து சரியாகுமா? எல்லாரும் கண்டிச்சு தான் ஆகணும், கண்டிக்க வேண்டும் இல்லையா? இது வந்து எந்த கான்ஸ்டிடியூஷன்ல எந்த செக்ஷன்ல வந்து இந்துக்களை பற்றி கேவலமாக பேசலாம், பிற மதங்களை மட்டும் கேவலமாக பேசக்கூடாதுன்னு எழுதியிருக்கு. அப்படி எதுவுமே கிடையாது. எந்த மதத்தையும் இழிவாக பேசாதீர்கள் என்பதுதான் நம்மளுடைய வாதம். ஆனால் இவங்க எது வேணாலும், அதுவும் அரசு இப்ப அரசு நடத்தி கொண்டிருக்கும் ஒரு கட்சி இப்படி பெரும்பான்மை மக்களை அசிங்கமாக பேசிவிட்டு அதை பற்றி துளி கூட கவலையோ வெக்கமோ இல்லாமல் அதை பற்றி அவங்களுக்கு பதட்டம் கூட கிடையாது. இதற்கு முழுக்க காரணம் தமிழகத்தை சேர்ந்த இந்துக்கள் என்று தான் நான் கூறுவேன். என்றைக்கு நீங்கள் திருப்பி அடிக்கிறீர்களோ அப்பதான் அவங்களுக்கு அறிவு வரும், நம்ம பேச மாட்டோன்றது. இதற்கு சிறந்த உதாரணமாக நம்ம இஸ்லாமிய சகோதரர்களை தான் சொல்ல முடியும். அவங்கள பற்றி ஒரு வார்த்தை பேச முடியாது, பேசினா கொதிச்சு எழுந்துருவாங்க. அதுக்கப்புறம் அவங்க ஊருக்குள்ளேயே நடமாட முடியாத அளவுக்கு பண்ணிடுறாங்க. அவங்ககிட்ட இருந்து நம்ம என்ன கற்றுருக்கோம்? அந்த ஒற்றுமையையும் அந்த போராட்ட குணத்தையும் ஏன் இந்துக்கள் இன்னும் கற்றுக்கொள்ளவில்லை என்று எனக்கு தெரியவில்லை. மிக மோசமான ஒரு. அப்புறம் இந்த பெண்கள் அமைப்புன்னு சிலலாம் இருக்கு. எப்போ பார்த்தாலும் ஃபெமினிசம் பேசும் பெண்கள்னு சில பேர் இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் இதை பற்றியெல்லாம் எதுவும் கவலைப்பட மாட்டாங்க. ஏன்னா இது இந்துக்களை பற்றியது, இந்து பெண்களை பற்றியது. அவங்களுக்கு அதனால் அதை பற்றியெல்லாம் கவலை கிடையாது, அதை பற்றி யோசிக்க கூட மாட்டாங்க. ஒரு கேஸ் கூட யாரும் போடலை, ஒரே ஒருத்தர் போட்டிருக்கிறாரு, தென்காசியில் ஒருத்தர் கேஸ் போட்டிருக்கிறார். மற்றபடி யாரும் இதை பற்றி கவலைப்பட்டதாக தெரியவில்லை, யாரும் இதை பற்றி பெரிதாகவும் எடுக்கவில்லை. அதான் கனிமொழி அம்மா வந்து மன்னிய சொல்லிட்டாங்கல்ல, அவர் தான் ponmudi ஒரு எக்ஸ் தளத்தில் ஒரு மன்னிப்பை கேட்டார்ல, போதும். ஆனால் நம்ம முதல்வரெல்லாம் எதுவும் வாயை திறக்க மாட்டார். துணை முதல்வராக ஒருத்தர் இருக்கார், அவர் வாயை திறக்க மாட்டார். இன்னும் பெரிய பெரிய ஆளுங்கள்லாம் இருக்கிறாங்க, யாரும் வாயை திறக்க மாட்டாங்க. ஏன்னா அவர்களுக்கு இதை பற்றியெல்லாம் அக்கறை இல்லை. அவங்களுக்கு தெரியும் யார் என்ன சொன்னா. இதே தான் வந்து சொன்னாங்க, கே நேருன்னு நினைக்கிறேன், அவர் சொன்னார், எங்களுக்கு தெரியும்ப்பா எப்படி நாங்கள் ஆட்சிக்கு வரணும்னு, நான் 100 கோயிலை கூட இடித்து தள்ளி இருக்கிறேன், இருந்தாலும் நாங்கள் ஆட்சிக்கு வருவோம், அந்த எலெக்ஷன் டைம்ல எதை கொடுத்தால் மக்கள் ஓட்டு போடுவார்கள் என்று எங்களுக்கு தெரியும் என்று அவர் தெளிவாக கூறியிருக்கிறார். இதுதான் இன்றைக்கு தமிழக மக்களின் நிலை. ஆனால் ஒரு மாதிரி அசிங்கமாக தான் இருக்கு. ஆனால் என்ன பண்ண செய்யறது? அதற்கப்புறம் இன்னொரு விஷயம், எல்லா பண்டிகைகளுக்கும் வாழ்த்து தெரிவிப்பாங்க, ஓணத்துக்கு கூட வாழ்த்து தெரிவிப்பாங்க, ரம்ஜானுக்கு வாழ்த்து தெரிவிக்காம இருக்கவே முடியாது, கிறிஸ்துமஸ் முதல் ஆளாக. ஆனால் இந்துக்கள் பண்டிகை வந்தால் மட்டும் வாயை வந்து யாரோ செலோட்டை போட்டு ஒட்டின மாதிரி இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்கள் இருப்பாங்க. இப்ப லிஸ்ட்ல இன்னொருத்தர் சேர்ந்திருக்கிறார், vijay ஒரு மிஷினரிகள் ஆதரிக்கும் ஒரு நடிகரும் சேர்ந்திருக்கிறார், அவரும் அதே மாதிரி தான். ஆனா இவர்கள் செய்யும் இன்னொன்று என்னன்னா, ஒரு ஒரு உண்மையை வந்து எப்படியெல்லாம் பொய்யா சொல்ல முடியும், ஒரு பொய்யை எப்படியெல்லாம் உண்மையாக்க முடியும்னு இவங்ககிட்ட இருந்தா கத்துக்கணும். எப்ப வந்தாலும் 2008ல இருந்து அதற்கு முன்னாடியே ஆரம்பிச்சது சித்திரை முதல் நாள் நம்ம தமிழர்களின் புத்தாண்டாக நாம் கொண்டாடுவது அவங்க கண்ணை உறுத்திக்கிட்டே இருக்கு. அதுக்கு வாழ்த்து சொல்ல மாட்டாங்க. அது புத்தாண்டே இல்லை, உங்களுக்கு புது வருடமே கிடையாது, தை மாசம்தான்றாங்க. எதுல இருந்து இதை சொல்றீங்க? 2008 வந்து அனௌன்ஸ் பண்ணாரு இந்த கருணாநிதிக்கு. ஆனால் அப்புறம் 2011 வந்து நம்ம ஜெயலலிதா அம்மையார் அதை திருப்பி மாற்றி விட்டார். அவங்க என்ன சொல்றாங்க, தை மாசம்தான் தமிழர்களுக்கு புத்தாண்டாக இருக்க முடியும், சித்திரை எப்படி ஏன் இருக்கக்கூடாது? நீங்க எதுக்கு சான்று வேணாலும் எடுத்து சொல்லுங்க. கண்டிப்பாக தொல்காப்பியத்தில் அப்படியான சான்று இல்லவே இல்லை. இன்னும் சொல்ல போனா அவங்க வருடங்களையும் கொண்டு வரல, மாதங்களையும் கொண்டு வரல. அவங்களுக்கு வேண்டியது பெரும் பொழுதுகள்ன்றதை தான் சொன்னாங்க. அது என்னன்னா சீசன் டு சீசன் சொல்லுவாங்க. அதாவது சந்திரனை வைத்து மாதங்களை கணக்கிட்டு கொண்டார்கள். பௌர்ணமியிலேருந்து அமாவாசை, அமாவாசையிலேருந்து பௌர்ணமி, இப்படிதான் கணக்கு வச்சிருந்தாங்களே தவிர இது கிடையாது. ஆனா இது ஒரு 2000 வருடங்களுக்கு முன்னாடியிலிருந்தே சித்திரை கொண்டாட்டங்கள் சித்திரை கொண்டாட்டங்கள் என்றுமே இருந்தது. அது சித்திரை திருநாள் புத்தாண்டு விழாவாக மாறியது. ஆனா 2000 வருஷம் சோழர் காலத்துல இருந்து இது இருக்கு. சோழர்கள் எங்கெல்லாம் படையெடுத்து சென்றார்களோ அங்கேயெல்லாம் தமிழர்களின் புத்தாண்டாக சித்திரை மாதம் கொண்டாடப்படுகிறது. இதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. இன்னும் ஒரு விஷயம் என்னன்னா, இதை தொடங்குனது யாரு, எதற்காக இதை செய்கிறார்கள், சித்திரை புத்தாண்டை கொண்டாடக்கூடாதுன்னா மறைமலை அடிகள் அவர் எல்லாம் அந்த மிஷனரி கூட்டம் ஆரம்பிக்கிறது தான். அதற்கப்புறம் வந்து நீதி கட்சி, அப்புறம் இந்த பச்சையப்பாஸ் காலேஜ்லேருந்து யாரெல்லாம் வெளியே, பச்சையப்பாஸ் காலேஜ் தான் மிஷனரிகளின் கூடாரம். இந்த லெஃப்டிஸ்ட் ஐடியாலஜி உள்ளவங்க பூரா எங்கே எப்படி ஜேஎன்யூ அங்கேயோ அப்படி இந்த பச்சையப்பாஸ் காலேஜ்லேருந்து வருவாங்க வெளியில, அண்ணாதுறையிலேருந்து எல்லாரும் அப்படி வந்தவங்க தான். உடனே என்ன பண்ணுவாங்க, தை மாதம் தான் தமிழர்களின் புத்தாண்டு முதல் நாளாக நம்ம கொண்டாடணும், அதுல இருந்து தான் வரும் தை மாதம் வரும். எந்த இதில் வந்து உங்களுக்கு இதுக்கான ஆதாரங்கள் இருக்கிறது? தமிழர்கள் எல்லா மாதமும் ஒரு விழாவை வைத்திருந்தார்கள். பங்குனி உத்திரம். அதற்கப்புறம் சித்திரையில் வந்து சூரியன் மேஷ ராசிக்கு போகும்போது நாம் அது முதல் மாதமாக கருதி நாம் கொண்டாட ஆரம்பிச்சிருக்கிறோம். இதுல உங்களுக்கு என்னப்பா பிரச்சனை இருக்கு? ஏனால் எல்லா விழாக்களும் இந்து மதத்தை சார்ந்தவையாக இருப்பதுதான். இந்த இப்ப நம்ம ஹார்வெஸ்ட் ஃபெஸ்டிவல் சொல்லி தை மாதத்தை கொண்டாடுவதே தவறு. அது அப்படியும் கிடையாது. அது பங்குனி காலம், அதாவது பனிக்காலம் முடிந்து சூரியன் வரும்போது சூரியனை வரவேற்கும் ஒரு விழாவாக இருந்தது தான். அப்படி சூரிய விழாவாக ஆரம்பிச்சது தான் அது. அதுக்கப்புறம் இயற்கைக்கு நாம் நன்றி செலுத்துற மாதிரி இருக்கு. ஏன்னா வருடத்திற்கு ஒரு முறை நம்ம வந்து இந்த விவசாயம் பண்ணி அன்றைக்கு வந்து என்னது அறுவடை செய்து நம்ம வரல. முப்போகம் விளைந்த பூமி வருடம் பூரா நம்ம விவசாயம் பண்ணிக்கிட்டு இருந்தோம். வருடம் பூரா நம்ம அறுவடை 3 மாதத்துக்கு ஒரு தடவை, 4 மாதத்துக்கு ஒரு தடவை அறுவடை செய்து கொண்டிருந்தோம். அதனால் ஒரு நாள் தான் நம்ம அறுவடை செய்ததற்கான நாளாக நம்ம கொண்டாட முடியாது. அது நாம் மாசத்துக்கு மாசம் ஒவ்வொரு விஷயங்களுக்காக இருந்தது. பங்குனி உத்திரம் இருந்தது, ஆவணி அவிட்டம் இருந்தது, ஆடி திருவிழா இருந்தது, சித்திரை திருவிழா இருந்தது. இப்படி மாதங்கள் எல்லோமே ஏதாவது ஒரு காரணத்துக்காக நம் விழாக்களை கொண்டாடுவோம். சித்திரை வந்து ஏன் இவங்க எதிர்க்காங்கன்னா, அது ஹிந்துக்கள் விழாவாக மாறியதால். ஏன்னா அந்த பஞ்சாங்கப்படி நம்ம கொண்டாட ஆரம்பித்தோம். இந்த வருடங்களும் அதை வைத்து தான் கணிக்கப்பட்டது. நாம் வந்து இந்தியா முழுக்க இது வரும். அதனால இவங்க என்ன பண்றாங்க, அது இந்துக்களின் விழாவாக மாறியதனால் அவங்க மாறியதால் இல்லை, இந்துக்களின் விழாவாகத்தான் இருந்திருக்கிறது இது எதுவுமே. அதனால இந்த வருடங்கள் எல்லாம் வந்து இந்த வட இந்தியர்கள் வந்து புகுத்தினது, பிராமணர்கள் கொண்டு வந்தது, இப்படியெல்லாம் ஒரு நினைப்பால இவங்க என்ன பண்றாங்க, சித்திரை ஒன்றை மறுக்கிறார்கள். தை மாசம்தான் வரும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி வந்தா கூட தை மாதம் கொண்டாடும் பொங்கல் விழா கூட சூரியனுக்காக கொண்டு வந்தது, அதுவும் உங்களுக்கு வந்து இந்துக்களின் பண்டிகை தான். இப்போ மற்றவர்கள் சிறுபான்மையர், அதாவது கிறிஸ்தவர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் இந்த பண்டிகைகளுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. அதனால தான் இப்போ என்ன பண்றாங்க, பொங்கலை வந்து சமத்துவ பொங்கலாக கொண்டு வந்து எல்லா மதத்தையும் உள்ள கொண்டு வராங்க. இப்போ சர்ச்செல்லாம் வந்து பொங்கல் கொண்டாடிட்டு இருக்காங்க. ஆனால் இது சூரிய நமஸ்காரம், சூரியனுக்காக நாம் செய்யும் ஒரு விழா என்பதையும் மறைக்க பார்க்கிறார்கள். இதனால என்ன பண்றாங்கன்னா, நாம் கொண்டாடும் இந்த சித்திரை புத்தாண்டை இவர்கள் நமக்கு விஷ் பண்றது கிடையாது, நமக்கு வாழ்த்து சொல்வதில்லை. என்ன மாதிரியான ஒரு ஈனத்தனம் இது? அப்ப நீங்க அரசு செய்வது வெறும் சிறுபான்மையினருக்கு மட்டும்தானா, இந்துக்களுக்கு கிடையாது? உனக்கு பிடிக்குது பிடிக்கல, ஒரு அரசின் தலைவரா, ஒரு மாநிலத்தின் முதல்வராகவும் ஒரு கட்சியின் தலைவராகவும் ஒரு அரசியல் இருக்கும் ஒரு தலைவராகவும் நீங்கள் என்ன செய்யணும்? மதம் கடந்து இருக்கணும், சாதி கடந்து இருக்கணும்ன்றாங்க. ஆனா இவங்களுக்கு இந்துக்கள் பிடிக்காது, இந்து மக்கள், இந்து மதத்தில் உள்ள சாதி குடிகள் யாரையும் இவங்களுக்கு பிடிக்காது. அப்படித்தான் இவங்க நடந்துட்டு இருக்காங்க. ஆனால் இவர்கள் செய்யும், அதாவது இதற்கெல்லாம் காரணம் வந்து கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்கள், இந்த லெப்டிஸ்ட் என்றும் அந்த வலதுசாரி சிந்தனையாளர்களும் இருக்கிறாங்க. இவங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு அஜெண்டாவை கிரியேட் பண்ணி தமிழர்களுக்கு தமிழர்கள் இந்துக்கள் அல்ல, தமிழர்கள் மதம் இந்து மதம் அல்ல அப்படின்னு ஒரு கட்டமைப்பை உருவாக்க பார்க்கிறார்கள். அது நடக்காது. எங்களுக்கு தொல்காப்பியம் தொடங்கி இன்று வரை எங்கள் இலக்கண இலக்கியங்களில் நிறைய சுவடுகள் இருக்கு, தடங்கள் இருக்கிறது. நாங்கள் சனாதன தர்மவாதிகள் தான் என்பதை அதில் தெளிவாக கூறியிருக்கிறார். இதை நீங்கள் மாற்ற வேண்டாம், மாற்றுவதற்கு நாங்கள் அனுமதிக்கவும் முடியாது. அப்படித்தான் நாம் தமிழராகிய நாம், தமிழ் இந்துக்களாகிய நாம், இந்து தமிழர்கள் நாம் இதில் வந்து ஒன்றுபட்டு நிற்க வேண்டும். அதுக்கப்புறம் கூட்டணி குழப்பங்கள் நிறைய ஆரம்பிச்சிருக்கு. annamalai அவர்கள் இன்று அந்த பதவியிலிருந்து வேறு ஒரு பதவிக்கு மாற்றப்பட்டிருக்கிறார். அவர் மத்திய பாஜகவின் மத்திய குழுவுக்கு சென்றிருக்கிறார். அவரை மாதிரி இன்னும் 4 பேர் போயிருக்காங்க. அதில் திருமதி வானதியும் இருக்கட்டும், கரு நாகராஜன் அவர்கள், அதற்கப்புறம் பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள், இவங்க எல்லாரையுமே வந்து மத்திய குழுக்கு மாற்றியிருக்கிறாங்க. அது ஒரு மிகப்பெரிய பொறுப்பாக பார்க்கிறேன். ஏன்னா இப்போ வந்து அவங்க இந்தியா முழுக்க இருக்கிற வேலைகளை செய்வார்கள் அவர்கள். அதற்கப்புறம் இப்போ நயினார் நாகேந்திரன் அவர்கள் இப்போ பொறுப்பேற்றிருக்காங்க. அவருக்கு நம்முடைய வாழ்த்துக்கள். இனிமே தான் இவர் வந்த உடனே அடுத்த செகண்ட், ஏற்கனவே வந்து annamalai யை மாற்ற போகிறாங்க மாற்ற போகிறாங்கன்னு கதறிக்கிட்டு இருந்த ஊடகங்களும் திராவிட கட்சியை சேர்ந்தவர்களும் நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து இன்னும் கதற ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஏன்னா அவர்களைப் போலவே ஒருத்தர் அங்கே வந்து உட்கார்ந்திருக்கிறார். அவர்களை எல்லா வகையிலும் அவங்கள அவர் கண்டிப்பாக அவர் மோடி ஜெயிக்கக்கூடிய ஒரு வல்லமை உள்ளவர் தான் அவரும். அதனால இவங்க எல்லாரும் அது ஒரு பயத்திலேயே இருக்கிறாங்க. அமித்ஷா அவர்கள் இங்கே வருகை தந்த போதே அந்த கதல் ஆரம்பிச்சது. எதுக்கு வந்திருக்கிறாரு, எடப்பாடி அவர்கள் மண்டியிட்டுட்டாரு, அப்படி இப்படின்னு என்னென்னமோ கதறி பார்த்தாங்க. ஆனால் கூட்டணி உண்டாகிவிட்டது. இப்போ இந்த கூட்டணிக்குள்ள யாரெல்லாம் வராங்க? இப்போ ஏற்கனவே அந்த என்டிஏ கூட்டணி இருக்குது. அதற்குள் இப்போ பாஜக, இப்போ ஏடிஎம்கேவும் உள்ள வருது. அதுல 4 ராஜ்யசபா சீட்டு வர அதிகரித்துள்ளது. அது இன்னும் ஸ்ட்ரென்தன் ஆக்கி இன்னுமே பலப்படுத்தி இருக்கிறது பாஜகவின் என்டிஏவை. ஏன்னா இன்னும் இந்த ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன், ஒரே தேசம் ஒரே தேர்தல், இதெல்லாம் வந்து வர வேண்டியது இருக்குது. அதற்கெல்லாம் வந்து இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இவங்களுடைய அந்த எம்பிக்கள் வந்து நமக்கு மிகவும் உறுதுணையாக இருப்பார்கள். அதுவும் ஒரு நல்ல விஷயமாகத்தான் நான் இங்கே பார்க்கிறேன். இது தவிர என்ன ஆகுதுன்னா, இப்போ மற்ற கட்சிகள், இப்போ பாமகவில் இருக்கும் அந்த உள்கட்சி பூசல்கள்லாம் சரியாகி அவங்க வரணும், மீண்டு வரணும். அப்புறம் இப்போ நம்ம தேமுதிக விஜயகாந்த் கட்சியை சேர்ந்த அவர் மனைவி பிரேமலதா அவர்கள் மோடியை புகழ்ந்து எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருக்கிறார். அது என்ன, எதுக்காக பதிவிட்டார் என்பது எல்லோருக்குமே தெரியும். கண்டிப்பாக அவரும் உள்ளே வருகிறார். இப்ப இந்த விஷயத்தையெல்லாம் பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுதுன்னா, ஒரு பலமான கூட்டணி தமிழகத்தில் கண்டிப்பாக வரப்போகிறது. இப்ப திமுக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் அங்க ஒரு சின்ன பிரச்சனை உண்டாயிட்டு இருக்கு. ஆட்சியில் அதிகாரம் வேண்டும் என்ற ஒரு குரல் எழும்ப ஆரம்பித்திருக்கிறது. ஏன்னா இப்ப அதிமுக கூட்டணியில வந்து ஆட்சியில் அதிகாரம் தரப்படும் என்பதை அவங்க உறுதி செஞ்சிருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அவங்களே வரும்போது நாங்க வரக்கூடாதா? ஏற்கனவே காங்கிரஸில் செல்வ பெருந்தகைக்கு வந்து துணை முதல்வர் பதவின்னு போஸ்ட் அடிச்சு ஓட்டியிருக்கிறாங்க. thirumavalavan கட்சியில் ஏற்கனவே அந்த சலசலப்பு ஆரம்பிச்சிருச்சு. அவருக்கு ஏதாவது பதவி கொடுத்தே ஆகணும். எத்தனை வருஷம் தான் அவரும் பாவம் ஜெயிச்சுட்டு பிளாஸ்டிக் சேர்லேயே உட்காந்துருப்பார். அவருக்கும் ஏதாவது ஒரு நல்ல சேரை போட்டு ஒரு நல்ல பதவியை கொடுத்தாகணும்ல. அந்த ஒரு சலம்பல் ஆரம்பிச்சிருக்காங்க. கம்யூனிஸ்டுகள் ஏற்கனவே ஒரு விதமான தடுமாற்றத்தில் அங்கே இருக்கிறாங்க. இப்போ அதிமுக தலைமையில் தான் இந்த கூட்டணி யார் இருக்குன்னு கம்யூனிஸ்ட் வர்றதுல எந்த விதமான தயக்கமும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா காங்கிரஸும் கம்யூனிஸ்டும் ஒத்து வராது. ஆனால் திமுகவோட கூட்டணியில் இருக்கிறாங்களே ஒன்னா, அப்போ பாஜகவுக்கும் கம்யூனிஸ்டுக்கும் ஒத்து வராட்டி கூட இருக்கலாம். ஒன்னா சேர்ந்து இருப்பதில் ஒன்றும் தவறில்லை. அது ஒரு பிகர் காசுன்னு சொல்லலாம். ஒரு பெரிய ஒரு நன்மைக்காக இந்த மாதிரியான சிறு சிறு அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து செய்யறதுல தப்பு ஒன்று தவறு எதுவும் இருப்பதாக தெரியவில்லை. அதை தவிர நீங்க பார்த்தீங்கன்னா விஜயை பொறுத்த வரைக்கும் அவர் பாஜகவுடன் வருவதற்கு வாய்ப்பில்லை என்று தான் தோன்றுகிறது. திமுகவுடன் போவாரா என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். ஆனால் அவங்க திமுகவில் இருப்பவரெல்லாம் விஜயை வந்து எந்த அளவுக்கு திட்ட முடியுமோ அந்த அளவுக்கு திட்டி தீர்த்துட்டு இருக்காங்க ஆல்ரெடி. ஏற்கனவே ஒரு நடிகர் இருக்கிறார் அந்த கட்சியில, udhayanithi. அவருக்கு எதிராகவோ, ஏன்னா எப்படி ஒரு த்ரெட்டு மாதிரி ஆடும், விஜயை கொண்டு வருவார்களா என்பது சந்தேகம்தான். ஏன்னா vijay ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காரு, மாநிலத்தில் திமுகவையும் மத்தியில் பாஜகவையும் நான் எதிர்க்கிறேன் அப்படின்றத அவர் தெளிவாக சொல்லியிருக்காரு. அதனால கூட்டணியில் சேர்வதற்கான வாய்ப்பில்லை.
ஆனா அவரோட கட்சியில கூட்டணி யார் போவாங்க அப்படிங்கிறதை நாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். அப்படி போறவங்க கண்டிப்பாக திமுகவிலிருந்து போறவங்களா தான் இருக்க முடியுமே தவிர அதிமுகவிலிருந்து போவதற்கு வாய்ப்பில்லை. அதை தவிர இஸ்லாமிய கட்சிகள், கிறிஸ்துவ கட்சிகள் இருக்கு. கிறிஸ்துவ கட்சிகள்ல vijay கட்சியை நான் சேர்த்துக்குவேன். ஆனா இஸ்லாமிய கட்சிகள்ல வந்து SDPI இந்த மாதிரியான கட்சிகள் அங்கே போய் சேருவதற்கு திமுகவுடையோ விஜயோட சேருவதற்கோ வாய்ப்புகள் இருக்கிறது. அவங்கெல்லாம் போனா நல்லதுன்னு தான் நினைக்கிறது. அது இருந்து ஒன்றும் இங்கே பிரயோஜனப்பட போறது கிடையாது. இதை தவிர வந்து பார்த்தீங்கன்னா seeman அவர்களின் கட்சி அது எந்த பக்கம் போகுது? எத்தனை வருடங்களாக ஆட்சி அதிகாரத்துக்கும் வரல, நீங்க ஜெயிக்கவும் இல்லை, அப்படியே எவ்வளவு நாள் கட்சியை ஓட்டுவீங்கன்ற அவருடைய கட்சிக்குள்ளேயே ஒரு சலசலப்பு எழுந்திருக்கிறது. நம்மளும் ஜெயிக்கணும், நம்மளும் கொஞ்சம் ஆட்சி அதிகாரம் எல்லாம் பார்க்கணுன்ற மாதிரி இருக்கு. பெரிய தலைகள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா அந்த ஃப்ரஸ்ட்ரேஷன்ல இருக்கிறது நல்லா தெரியுது. seeman வந்து யோசிச்சு ஒரு நல்லதொரு முடிவாக அவர் எடுத்தால் கண்டிப்பாக பாஜக கூட்டணியில் சேர்வதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. அப்படி இருந்தால் ஆட்சியில வந்து 2-3 பேர் வரலாம் உள்ள. இல்ல சீமானே ஒரு ராஜ்யசபா MP சீட்டை வாங்கிட்டு மேலே போய் உட்காந்து பார்க்கலாம். எல்லாருக்கும் வயசாகிட்டு இருக்கு இல்லையா, ஏதோ ஒரு இடத்தில் வந்து அவங்க காம்ப்ரமைஸ் பண்ணி தான் ஆக வேண்டும். அப்படி செய்தால் அந்த கூட்டணி இன்னுமே பலப்படும். அப்படி அவங்களுக்கு இருக்கிற ஓட்டு சதவீதத்தை எண்ணி பார்த்தாலே தெரியும். ஏற்கனவே நமக்கு அதிமுகவுக்கு ஒரு 28%, 32, 33லாம் இருந்தது. இவங்களுக்கு ஒரு 12, அவங்களுக்கு ஒரு 8. அப்படி நாம கணக்கு பண்ணாலே அது ஒரு 40%க்கு மேல வந்து ஓட்டு சதவீதம் வந்து போகும். திமுக உடைந்ததென்றால் கண்டிப்பாக திமுக ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் இல்லவே இல்லைன்னு சொல்லலாம். குறைவுன்னு கூட சொல்ல தேவையில்லை, இல்லவே இல்லை. அவங்க காங்கிரஸையும் கம்யூனிஸ்டையும் எந்த அளவுக்கு தன்னுடன் வைத்துக் கொள்கிறார்கள் என்பதை பொறுத்து தான் அவர்கள் ஜெயிப்பார்களா இல்லையா என்பது தெரியும். அப்படி அந்த மாதிரி பேசும்போது கண்டிப்பாக காங்கிரஸும் கம்யூனிஸ்டும் thirumavalavanும் தங்களுடைய கோரிக்கையை வைப்பார்கள், அதை கண்டிப்பாக கேட்பார்கள். அங்கே தகராறு நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஸோ இந்த எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் திமுகவிற்கான பிரச்சனைகள் அதிகமாகி கொண்டே இருக்கிறது. ஒரு பக்கம் இந்து மக்களின் வெறுப்பை சம்பாதித்துக் கொண்டிருக்கிறார்கள், இன்னொரு பக்கம் அவர்கள் கட்சிக்குள்ள இருக்கிறவங்க கிட்டே அவர்கள் வெறுப்பை சம்பாதித்துக் கொண்டிருக்கிறார். கூட்டணி கட்சியினரிடம், கூட்டணி கட்சியினரும் கூட இவங்க மதிக்காம இவங்க பேசினது, அரசியல் நடத்தியது, இதெல்லாம் வந்து சின்ன விஷயம் கிடையாது. selvaperunthagai தவிர மற்ற அந்த காங்கிரஸ் கட்சியில் இருக்கவங்க எல்லாருமே திமுக மேல ஒரு வெறுப்போடு தான் இருக்கிறார்கள். selvaperunthagai க்கு அவருக்கு இவர் நம்ம சவுக்கு சங்கர் ஐயா சொன்ன மாதிரி அவருக்கு நிறையவே பெனிஃபிட் இந்த ஆட்சியினால. பேசாம அவர் காங்கிரஸ்ல இருக்கிறது போல திமுகவோட கூட இருக்கலாம், இன்னுமே அதிகமாக அவருக்கு சலுகைகள் எல்லாம் தரப்படும். அப்படி பார்க்கும்போது 26 என்பது திமுகவிற்கு ஒரு பெரிய சோதனையாகத்தான் இருக்க போகிறதே தவிர கண்டிப்பாக அவர்கள் நினைக்கும் வகையில் அவ்வளவு எளிதாக ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை, எளிதாக இல்லை, ஜெயிப்பதற்கே வாய்ப்பில்லை என்றுதான் எனக்கு தோன்றுகிறது. நன்றி, வணக்கம்.